ஏர்போர்ட்டுகள்லேயே எடுக்கிறார்கள் இப்போ. சரி, இளையவர்கள் ஆக்க படைப்புகள் இதோ வருகின்ற. அதனை தொடர்ந்து வச்சுதான் ரெடியாங்கோ. நன்றி, வணக்கம்.
ஆமாம், ரெடியாகவே இருக்கின்றேன்.
நேரம் கடகடண்டு ஓடுது. சேர்ற நிகழ்ச்சியும் இருக்குது.
வணக்கம். நன்றிக்கு வாசிப்போம். சரியாக சரியாக வாசிப்போம். என்னுடைய தலை வந்து ஹீட்லெஸ் கர்ல்ஸ் வச்சிருக்கிறேன். ஸோ அதனால தான் சாக்ஸ் வச்சிருக்கேன். ஆனால் முதலாம் செய்தி ஆங்கிலத்தில், Man jailed for murdering son's girlfriend. மகனின் காதலியை கொலை செய்த நபருக்கு சிறை தண்டனை. ரெண்டாம் செய்தி, Singing butler painter Jake Vettriano dies aged 73. பாடகர் பட்லர் ஓவியர் ஜாக் வெட்ரியானோ 77 வயதில் இறந்தார். உங்களுக்கு இந்த சரியா பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமதி கலோஈஸ்வரன். வாசப்பரம்பு 807. நான் வந்து உங்களுக்கு வாசிச்சு காட்ட போகின்றேன். இதுதான் நான் நடந்திருக்கிறேன். சொலுத்துன் ஃபாஸ்நாத். நான் எனது வகுப்புடன் ஃபாஸ்நாத் Kinderumzugகிற்கு சென்றோம். நாங்கள் ஜலிமீனாக ஆடை அணிந்து சென்றோம். நாங்கள் கொன்ஃபெத்தியும் இனிப்பும் எறிந்தோம். நான் என் தங்கைக்கும் வேறு நிறைய பேருக்கும் இனிப்புகள் கொடுத்தேன். நாங்கள் ஊர்வலமாக சென்றோம். அது முடிவடைந்த பின் எங்களுக்கு தேநீர் தந்தார்கள். அடுத்த நாள் எனது படம் சொலுத்துன் பத்திரிகையில் வந்திருக்கிறது. எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் காலை நேரம் பற்றி வாசிக்க போறேன். காலை நேரம் மிகவும் சுறுசுறுப்பான நேரம். பறவைகளின் இசை ஒலியுடன் காலை விடியும். பள்ளி செல்லும் பிள்ளைகள் துயில் நீங்கி எழுவர். தங்கள் காலை கடன்களை முடிப்பர். உணவு உண்டு தங்கள் புத்தக பைகளை தூக்கி கொண்டு தெருவில் இறங்கி நடப்பர். பெற்றோர் தங்கள் குழந்தைகளை காப்பகத்தில் விட்டுவிட்டு தாங்கள் தொழிலுக்கு செல்வதற்காக மிகவும் விரைவாகச் செல்வர்.
காப்பகத்தில்.
நன்றி, வணக்கம். வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான்
நன்றி, வணக்கம். எங்க ஏனையவர்களை காணோம், சின்ன குட்டிச காணோம், பிரான்ஸ்லேருந்து வருபவர்களை. நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
நான் வந்து ஹீட்லெஸ் கால்ஸ் போட்டிருக்க வரைய இப்படி ரப் பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்படித்தான் இது இருக்குது. ஒரே நம்மளுக்கு நான் வந்து கலெக்ஷன் லிப் கிளாஸை பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து ஒரு 299 லிப் கிளாஸ் ஆகும். இது எனக்கு ரொம்ப விருப்பம். இது வந்து அந்த எல்ஃப் லிப் ஆயிலை டூப் பண்ணும். பாருங்க, இது வந்து இப்போ தான் போட்டிருக்கிறேன் இந்த லிப் கிளாஸை. இது ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு இந்த சென்ட்டும் பிடிச்சிருக்கு. இந்த சென்ட் வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஆகும். இது கிளாஸ் மீ அப் என்று சொல்லி ஒரு லிப் கிளாஸ் ஆகும். இது வந்து ஒரு நைஸ் ஹை ஷைன் வைக்கும். இப்படி பாருங்க, எனக்கு இப்படியான லிப் கிளாஸ் தான் விருப்பம். அந்த ஷைனியாக இருக்கிறது. இது வந்து 10 மில்லி லிட்டர்ஸ் ஆகும். இது வந்து ப்ரைஸுக்கு நல்லா நினைக்கிறேன். 299 நல்லா நினைக்கிறேன். நான் இது ஒரு ரொம்ப நல்ல லிப் கிளாஸ். அந்த கலெக்ஷனே ஒரு நல்ல பிராண்ட் ஆகும். அண்ட் லைக் அவங்க நல்ல மேக்கப் செய்கிறவங்க. உங்களுக்கு இந்த ஒரு பேச்சுக்கா நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். ஒரே அரும்பம் 913. நான் வந்து உங்களுக்கு இதை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து இப்படி பஸ்லிக்கும் தக்காளி பழமும் சேர்த்து அப்படி மிக்ஸ் பண்ண ஒரு பேஸ்ட் வந்து இல்லை இப்படி அந்த படமும் போட்டிருக்கிறது. இது வந்து நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஸ்பகெத்தியோ பாஸ்தாவோ செய்ய இது போட்டு நாங்கள் செய்தால் மிகவும் சுவையாக இருக்கும் சாப்பிடும் பொழுது. இது இந்த கம்பெனி வந்து சல்சா கம்பெனி. இது இந்த கம்பெனி சுவிஸில் இருக்கிறது. இது வந்து 250 மில்லி லிட்டர் இருக்கிறது. இது வந்து பசிலிக்கோண்டில் எழுதி இருக்கிறது. இதில் வந்து 2025ஆம் ஆண்டு வரையும் இந்த டேட் இருக்கிறது. இது நாங்கள் பாவிக்கலாம். டிசம்பர் வரையும் மார்கழி மாதம் வரையும் நாங்கள் இது பாவிக்கலாம். டேட் இருக்கிறது. இப்படிதான் இருக்கிறது. உங்களுக்கு நீங்களும் இதை பாவிங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஸ்பகெத்தியோ பாஸ்தா செய்ய. நன்றி, வணக்கம்.
எனது பேர் அமிர்தன். உயர்வு 119. இது ஒரு பொன்னி, இது ஒரு தொப்பி. எந்த பிரெஞ்சில் சொல்றது பிசிந்து பொன்னி. இது எந்த கடையிலிருந்து நன்று பொதுவாக சொல்லுகிறேன். இந்த கடை திக்கத்தவன். இதுல பொதுவாக வெள்ளை நிறத்தை சொல்லுகிறேன். இது இந்த அக்காவுக்கு சனிக்கிழமை அவாக்கு ஒரு நீச்சல் இருக்குது. இதுக்கு தான் இந்த தொப்பி இந்த அப்பா வாங்கி தந்தவர் இந்த அக்காக்கு. இது இந்த அக்காக்கு இது இந்த தொப்பி கவனமா போடணும், அது பீயும். இது உங்கள் பிடிச்சா. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். நான் அங்கே எம்பயர் ஸ்டேட் பில்டிங் பார்க்க போனான். அங்கே எம்பயர் ஸ்டேட் பில்டிங் அங்கே லாங் டவர் இருக்குது. அங்கே ஸ்கூல் ட்ரிப்போட அங்கே லைட்ஸ் அங்கே இருக்குது. அங்கே லைட்ஸ் வந்து ஹெச்எம் கடையும் பக்கத்தில் இருக்குது. அப்புறம் அங்கே லெஃப்ட் சைடில் அங்கே லாங் லேம்ப்ஸ் ஃப்ளாஷ் பண்ணி கொண்டிருக்குது. அங்கே நைட் டைம் காட்டியிருக்குது. அப்புறம் அங்கே நைட் டைம் காட்டிக்கொண்டு எல்லாம் இடத்திலும் காட்டுறாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், நான் அமீஷ்.
நன்றி, வணக்கம்.
நான் அங்கே எம்பயர் ஸ்டேட்.
சரி, ஏனவர்களை காணோம்.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்க.
இன்றைக்கு நிறைய பேரை காணவில்லை.
ஆ
செய்தியரம்பு தரணிகாவும் எனக்கு அவந்திகா இன்ன தலைப்பண்டது விளங்கவில்லை. மற்ற அமீஷ் கால நேரத்தை பற்றி கொண்டு வந்திருந்தார். மற்ற உதயரம்புல
இல்லை இல்லை, அவந்திகா அவர் வந்து இப்போ அந்த சாக்லேட் எறிகிறதெல்லாம் இருக்கல்லோ
கர்ண சரி சரி
கர்ணவ, அப்போ அதில் போய் தானுமிதன்ட்டு அப்போ அந்த பேப்பர் சொல்லத்தோலில் இருக்கிறார்கள், அந்த பேப்பரில் தண்டை இது வந்துன்னு சொல்லியிருந்தார். தண்டை படம்.
சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம் ம்.
மற்றது அவந்திகான்னு அந்த பேஸ்ட் உண்டு, அந்த ஸ்பகட்டி பஸ்ஸா செய்கிறதுக்கு. மற்ற அமிர்தன் தொப்பி அமீஷ் வந்து எங்கேயோ ஒரு பில்டிங்க்கு போயிருக்கிறார். ஆனால் கனபேரை காணையில் தேட எனக்கு கனபேர் அபிராமி நகுல் அச்சயா நிறைய தேட போனால் அதில் 7-8 பேரை காணையில்.
அடுத்து போச்சு, ஒருத்தர் எங்கானம்
ஆகவே அனைவரையும் தேடுவோம்.
வந்தவர்களை ஏற்றுக்கொள்வோம், அவர்களை வாழ்த்துக்களை கூறுவோம்.
ஆம், அதையும் சரி அவர்கள் வந்தவர்களுக்கு அந்த வாழ்த்துக்கள் கூறி வாணி உங்கள் பணிக்கு நன்றி கூறி விடபெறுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி அக்கா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. நானும் உரையரம்பு வாசிப்பெரும்பெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன் மணி. ஆனால் நான் நினைக்கிறேன் நம்மளோட பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்களோ?
இருக்கலாம், இப்போதான் பள்ளிக்கூடத்துக்கு ஆரம்ப பள்ளிக்கூடம் போயினும்.
இல்ல இல்ல, பாடசாலைக்கு போற பெரிய ஆட்கள் எல்லாம் காண இல்ல, நகுல காண இல்ல, அபிராமி அவங்க எல்லாம் காண இல்ல. அதான் கேட்கிறேன் நான்.
அதுதான் சொல்கிறோம், ஆரம்ப பாடசாலை பிஸி எல்லாம். ஆ
அதான் கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் மணி. அமிர்தன் அவரும் சொல்லிக்கொண்டிருந்தா நல்லா இருந்தது, கேட்டுக்கொண்டிருந்தேன். மற்றது தரணிக்கா வந்திருந்தா, மற்றது அவந்திகா, அவந்திக்கார தங்கச்சியையும் காண இல்ல.
அவரையும் காணும். அத்விகா,
அவந்திக்கார தங்கச்சி அவன் காண இல்ல,
அத்விகாவையும் காணும், அத்மிகாவையும் காணும்.
அத்மிகாவையும் காண இல்லை. அவந்திகார தங்கச்சியும் அத்மிகாவையும் காண இல்லை. என்றாலும் சிறப்பாக இருந்தது, செய்தி கொண்டு வந்தது சிறப்பாகவே இருக்குது. நன்றி ராணி.
நன்றி நன்றி, வணக்கம்.
நானும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஜெயமலர் வணக்கம்.
வணக்கம். நானும் வாசிப்பெரும்பு எறும்பெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். எழுதின பிள்ளைகள் எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அமிர்தன் ஒன்றுலான் வந்திருந்தால் வாசிப்பெரும்பு கொன்றையில, ஆத்மீக ரெண்டுலையும் வரையில.
காணும். ஆ
மற்றவர்கள் தந்தவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள் எல்லாரும். மற்றவர்கள் போனவர்களும் திரும்பி வருவார்கள். ஏதோ நான் இன்றைக்கு ஏதோ விசேஷம் பொருடக்கு நேற்று அதெல்லாம் ஒரு எழுதல பொருடக்கு.
இல்லை இல்லை, செய்தி அரும்பு அது தங்கட ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போடினோம். அப்போ முடிந்தவர்களை தான் போடினோம்.
அதை போடினா நான் வாசிக்கல. சரி சரி.
அதுக்குள்ளே மட்டும் இல்லை, அந்த மற்ற இதுக்குள்ளே நீங்கள் பார்க்கணும். அவர்கள் அதுக்குள்ளே போட சொல்லிருக்கு. இப்போ மற்ற பக்கம் செய்திகள் ரெண்டு ஒரு பேஜ் இருக்குது தனி, அதுக்குள்ளே போட சொல்லியிருக்குது.
சரி.
சன்ரைஸ் செய்திகள் அதுகளுக்கெல்லாம் போட சொல்லிருக்கு.
அப்ப அதுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். அது வாசிக்கிறதுக்கு டைம் வரையில பொருடக்கு.
பாப்பாரு இல்லை இல்லை, வாசிப்பு அரும்பு பதிலாக அவர்களுக்கு இப்போ செய்தி அரும்புனா கொடுத்துருக்கு பெரியவர்களுக்கு. ரெண்டா அது பிரயோசனம் தானே, அவர்களுக்கு பிரயோசனப்பட மாட்டேன். மற்றது ஒரே அரும்பு செய்யத்தாமனும் செய்யலை, தெரியல. ம்,
ஓ, அதை பார்க்கலாம்னு அதுக்குள்ளவே பார்க்கலாம். அவங்களோட சின்ன அதுக்குள்ளவே பார்த்தா போட்டிருப்பாங்க.
அதுக்கெல்லாம் பார்க்கணுமோ போட்டிருப்பாரு. நன்றி,
நான் சிந்தனை நேரத்துக்குள்ள சிந்தனை போட்டிருக்கேன். சிந்தனை சும்மா சின்னனா சின்னனா சிந்தனைக்குள்ள நான் பதிஞ்சிருக்கிறேன்.
வாழ்த்துக்கள். சரி, சூப்பர், வாழ்த்து.
அதுல ரெண்டாம் தேதியும் பதிஞ்ச, நேற்று பதியல, ரெண்டாம் தேதியும் இன்றைக்கும் பதிஞ்சிருக்கிறேன்.
தொடர்ந்து பயஞ்சிங்கன்னா அதுக்குள்ள அப்படி இருக்கும் உங்களோட சிந்தனை. நன்றி.
அது போட்டா சின்ன சின்னனா சின்னனா ஒரு குரலோட ஒரு குரலை போட்டு சும்மா அந்த இன்றைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி அதை போட்டிருக்கேன் அதுல.
ஓகே, நன்றி நன்றி.
பதிஞ்சிருக்கிறேன். அது அதுக்கு ஈஸியா தான் இருக்கிற மாதிரி இருக்கேன்னு அதை பார்க்க.
அதுக்குள்ளே போய் பல இதென்ன பண்ணுறது ஈஸி தான் எல்லாமே.
ஓ, பழகிட்டோம்னா ஈஸியா தான் இருக்கும். இப்ப கவிதைகள், இப்ப நாங்க வியாழன் கவிதை பதிகிறதுண்டா இப்ப என்ன மாதிரி அதுக்குள்ளேயே பதிஞ்சு விடுறதா
ஓ இல்லை, இப்போ நீங்கள் எப்படி பயஞ்சீங்களோ அப்படித்தானே அதுவும்.
சிந்தனை. அப்ப போட்டோ
அதான் உங்களோட ஃபோட்டோ போடணும்.
போட்டவே அது முதல் அது இதுல ரெஸ்ட்டை பண்ணி அந்த இதை செய்யணும் முதல்.
நான் ரெஜிஸ்டர் பண்ண எனக்கு தெரியல, என்ன செய்யறது ரெஜிஸ்டர் பண்றதுக்கு?
சரி, அது nadamohan அவர்கிட்ட கேட்டு அறிஞ்சு கொள்ளுங்க ஞாயிற்றுக்கிழமைக்கு.
இல்ல மற்றாக்கள் செய்தாக்கள் செய்திருப்பாங்க தானே. இப்ப தவமலர் போட்டிருக்கு,
இல்ல இல்ல இல்ல, அவர்களை ஞாயிற்றுக்கிழமை சொன்னவர், நீங்க இப்ப இதுல போய் இப்படி எல்லாம் இந்த மாதிரி போய் போட வேணும்னு சொல்லி அன்றைக்கு பெற்றோர் தெய்வம் கொண்டே போட்டாச்சு. இப்ப அவர் சொன்னாருன்னா மற்றது இப்போ போட்டோ பதிகிறதுக்கு என்ன ஒரு முறைக்கு தான் என்ன மாதிரின்னு சொல்றேன்.
சரியா, அப்போ ஞாயிற்றுக்கிழமை தானே வந்து சொல்லுங்க. நன்றி. அல்லது வீடியோ ஒன்று செய்வார்.
இன்று நானும் வாசி பெரும்பு.
நான் நேற்று பதிஞ்சேன்னா நான் வந்திருக்கோம் இல்லையோன்னு பார்க்கல போயிட்டு.
எதுக்குள்ள?
போட்டோ போட்டீங்களா?
நான் சும்மா அந்த உறவுகள் இதுகளுக்கு உறவுகளுக்கு எழுதுறது இருக்குதானே, அதுக்கு போய் அதுக்காக நான் வளமை எழுதுறேன் எது இருந்தாலும். அப்ப அதுக்குள்ள போயிட்டு மேல அந்த அவ சொன்ன மாதிரியே எல்லாம் பாஸ்போர்ட்டுகள் எல்லாம் கொடுத்து வாட்ஸ்அப் இதெல்லாம் கொடுத்து தான் நம்ம நான் பேர் அதெல்லாம் கொடுத்து தண்டு இதுன்னு போனேன்.
பேரை கொடுத்து போகணும், பேர் உங்களோட இமெயில் எல்லாம் கொடுக்கணும்.
அதுக்கு
அதுக்குள்ள கொடுத்து போனா அது வந்துடும்.
ஓ எல்லாம் கொடுத்து
ஆனா போட்டோவை எப்படி போடுறதுன்றது தெரியல. இப்ப தவமலர் போட்டிருக்கிறேன்.
இல்ல அப்படியே கீழே அப்படியே போக போக அப்படி வருது பிறகு.
மன்னிக்கோண நேல்ஸ் அவர்களை எனக்கு மகன் தான் செய்து தாரவர்.
ஓ சொல்லுங்க.
போட்டோ போட்டது கஜன் தான் போட்டவர்.
உங்களை சரி சரி. அப்ப சாந்தினியும் போட்டிருக்கிறா, உங்களோட போட்டோவும் இருக்குது. அப்ப நான் அதை என்ன மாதிரி ரெஜிஸ்டர் பண்றதுன்னு சொன்னா என்ன மாதிரி எனக்கு தெரியல. அதுதான் இருக்கா கேட்ப போறேன். கேட்டு அதை போட்டு விட்டுடலாம்.
உறவுகளின் கருத்து ரஜினி வசந்தா ஜெயசன் அவர்கள் சாந்தினி
இல்ல நான் எழுதையில இன்றைக்கு. ஆனா நான் அதுக்காக பதிஞ்சிருக்கு, அதுக்கு போய் தான் பதிஞ்சேன். இந்த போட்டோ பதிஞ்சேன்னா இனி நான் ஏதாவது எழுதினா தான் அதுக்கு வரும்.
இல்லை வந்திருக்கு வந்திருக்கு. இந்த இருக்கு வாழ்த்துக்கள் என்ன கூட படத்தோட.
இந்த படம் வந்திருக்கா?
ஓ,
அப்ப நான் முதல் அண்டைகள் இந்த வாழ்த்துக்கு இந்த படம் வந்திருக்கா? அப்ப சரியா.
இந்த இருக்குது 27ஆம் தேதி.
ஓகே. அண்டை அந்த இது அண்டைக்கு எழுதி நான் வாழ்த்துக்கள் போட்டேன்னா நான் அந்த இதுக்குள்ள இந்த போட்டோ வந்திருக்கு எனக்கு.
அன்றைக்கு செய்த இதான் நீலசாரி இருக்குது. சாந்தினி அவர்கள், சிவதர்சினி அவர்கள், செல்வி நித்யானந்தன் அவர்கள படம் இல்லை, நகுலா
நான் நேற்று தான் போட்டோ பதிஞ்சேன்னா நான் அது முதல் எழுதினதுக்கு வந்திருக்கு.
nadamohan அவர்கள் படம், நேவிஸ் அவர்கள் படம் இல்லை, தர்ஜினி படம் இல்லை, வசந்தா அவர்கள் படம் இல்லை, எல்லாரும் இருக்குது. ஓகே, நன்றி.
படத்தோட போட்டா வடிவா தான் இருக்கும். படம் போட என்ன என்ன மாதிரி போடுறோம்னு சொல்லி பார்ப்போம், கண்டுபிடிச்சிருவோம்.
சரி, சார் அவர்களும் இதுக்குள்ளேயே சென்று சார் கேட்குற இல்லை தானே என்றா சார் எனக்கு தலைப்பு அனுப்பியிருக்கிறார். அப்படி இல்லை, நீங்கள் இதுக்குள்ளேயே போய் செய்து கொள்ளுங்க. ஆ, நன்றி. இனியவர்கள் சொல்லி வாங்க. வணக்கம். ஓடுவோம் பஜிதா நேரம்.
வணக்கம் மணி, வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நானும் இந்த பாசிப்பருப்பு இது ரொம்ப பார்த்தேன், பார்த்து கொண்டு இருந்தேன் ஒழிய கேட்கல வாணி.
உங்கள் நீங்கள் ஃபோனில் பிஸியாக இருந்த நீங்கள்.
ஆமா ஆமா, அதை வஜித்தா எடுத்தவா எங்க என்ன காணையில சுகமில்லை ஒன்று கேட்டவா. நான் இல்லை இல்லை டைனுக்கு வந்துட்டேன்னு சொல்லி போட்டு.
வஜிதா, இது உங்களுக்கு தேவையா? நிகழ்ச்சி போய்கொண்டிருக்கக்குள்ள கேட்க உங்களால் அவர் பார்த்தது மட்டும் உள்ளே வாங்க இல்லை. வஜிதா தேவையா இது உங்களுக்கு?
அதான் அதான்.
ஆ, பத்மினி அவர்கள் எக்ஸாமுக்கு எழுதுகிற மாதிரி அழகாக எல்லாத்தையும் பார்த்து பேர்கள் எல்லாம் எழுதி எவ்வளவு வடிவா செய்திருக்கிறார்.
நான்
கேள்வி கணைகளுக்கு ரெடியா?
அதுதான் அப்பா புரிஞ்சிருக்கும். நான் இன்றைக்கு காதுல கேட்கல என்று சொன்னதில் என்ன அர்த்தத்துக்கு?
கேள்வி கணைகளுக்கு ரெடியாக அவர் வச்சிருக்கிறார் எல்லாம் எழுதி.
ஆமா, நேற்றிலிருந்து நீங்கள் இந்த வாரம் எல்லாத்தையும் கேட்டுக்கொள்ளுங்க 5 நாள்.
நானும்
எல்லாரும் முடிஞ்ச அளவு கேட்பினோம்.
இந்த
முயற்சி செய்து பார்த்தேன், உள்ளுக்கு போக இயலாம இருக்குது. பார்ப்போம், பிள்ளைகள் வந்தவொடனே ஒரு தரம் கேட்டு.
என்ன வாணி, நான் செய்தி சொன்னபடி படம் போட்டு செய்தி பதிஞ்சு விட்டேன் நான் இப்ப. ஆனால் அந்த லிங்க் ஒன்றும் போடையில நான் யூடியூப்புக்குள்ள லிங்கை போடுறேன்னு நான் அந்த டேப் பண்ணையில சும்மா நியூஸ் எடுத்த நியூஸை நான் பதிஞ்சு இருக்கிறேன் இன்றைக்கு. ஏண்டா இப்ப முந்தின மாதிரி வருது.
ஓ, இல்லை பிளேலிஸ்ட்டில் பிளேலிஸ்ட்டில் போட்டுக்கிறீங்க அண்ணே?
இல்ல நான் என்ன டேப் பண்ண இல்லை, டைம் இல்லை.
ஆ சரி, ஓகே.
நான் நியூஸ் அங்க பதிஞ்சிட்டேன். ஏண்டா முந்தின மாதிரி பதிகிறது எழுதுன அவ்வளவும் பதிஞ்சிட்டேன்.
இல்லை அது சரி, நீங்கள் இதுக்குள்ளே பிளேலிஸ்ட்லேயே போட்டிங்கன்னா எனக்கு இலவாக இருக்கும் இல்லை போடுறதுக்கு.
ஓமா, ஓ அது நான் கொஞ்சத்தால
என்னுடைய செய்தி வந்ததா நேற்று?
ஒரு தரம் பாருங்க.
நான்
பிளேலிஸ்டில் வந்திருக்குது.
ஆ,
வந்தவரும் தான்.
உங்களோட செய்து நான் எப்போ போடுறது? கேட்குற இல்லை,
நேற்று வெள்ளனவே போட்டுட்டேன் நான்.
கேட்குற இல்லை, எப்போ நான் போடுறேன்றதை கேட்குறது இல்லை.
ஓ,
செவ்வாய் தானே
நன்றி
ஓ,
வரும்.
நன்றி, வணக்கம்.
ம், ம்.
புஷ்பகலாண்டையும் அவாக்கு சொல்லி விளங்கு உள்ளவாணி நான் பதிஞ்சு விட்டேன். நான் அது பரவாயில்ல, நான் பதிஞ்சு விட்டேன்.
அவரை விடுங்கோ, அவர்
நான் பாப்போம்.
ஏதோ செய்திகள் வந்தால் சரிதான் நமக்கு. சரி, நன்றி.
மற்றது சிவசக்தி இந்த கேள்வி எத்தனை மணிக்கு? 10:30க்கா?
சரி, சின்ன 10:30க்கோ
ஓகே,
நன்றி.
இப்போ வஜிதாடு.
முடிந்தா நன்றி.
உங்களுக்கு வாழ்த்துக்கள் வாணி.
நன்றி நன்றி.